எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நான் கச்சான் பிஸ்கட் தான் செய்து காட்ட போகிறேன். இது வந்து நல்ல ஈஸியாகவே செய்யலாம். இன்றைக்கு நான் வந்து என்னுடைய கடைசி மகனின் ஒன்பதாவது பிறந்த நாள். அதால் நான் அவருக்காக இந்த கச்சான் பிஸ்கட்டை செய்து காட்ட போகிறேன். இப்போ இந்த கச்சான் பிஸ்கட் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். கோதுமை மா வந்து முந்நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். அதோட பட்டர் வந்து நூற்றி ஐம்பது கிராம், வறுத்த கச்சான் வந்து இருநூற்று இருநூறு கிராம் வந்து எடுத்திருக்கிறேன். சீனி வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இனிப்பு கூட தேவையண்டா கூட போட்டு செய்து கொள்ளுங்கோ. பேக்கிங் பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். உப்பு வந்து டேஸ்ட்டுக்காக வந்து ஒரு பிஞ்சு எடுத்திருக்கிறேன். அதோட ஒரு முட்டை எடுத்திருக்கிறேன். அதோட வந்து நான் நிடோ மா வந்து ரெண்டு மேசக்கரண்டி எடுத்திருக்கிறேன். இது வந்து கட்டாயம் போட தேவையில்லை, இது போட்டு செய்தால் நல்லா டேஸ்ட்டாக வரும். அதால் நான் இன்றைக்கு எடுத்திருக்கிறேன். இனி இந்த கச்சானை வந்து அருவல் நொறுவலாக மிக்சியில் வந்து அரைச்செடுப்பேன். அடுத்ததாக ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து பட்டரை சேர்க்கிறேன். நீங்கள் வந்து பட்டருக்கு பதிலாக எண்ணெயும் சேர்க்கலாம். இப்போ இதோட நான் சீனியையும் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இப்படி ஒரு பிஸ்கால தான் நான் அடிக்க போகிறேன். இதுக்கு வந்து பீட்டரு பீட்டர் வந்து தேவையில்லை, எல்லாம் ஒன்றாக கலந்து வந்தாலே காணும். இப்போ இந்த மாதிரி கலந்தா பிறகு முட்டையை சேர்க்கிறேன். இதோட அதோட பேக்கிங் பவுடரையும் சேர்க்கிறேன். ஒரு பிஞ்ச் உப்பையும் சேர்த்துட்டு அதோட வனிலா எசன்ஸையும் சேர்க்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இனி வந்து இதுக்குள்ளே எடுத்து வச்சிருக்கிற நிடோ மாவையும் சேர்க்கிறேன். அதோட கச்சானையும் போடுறேன். எடுத்து வச்சிருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு இனி வந்து நாங்கள் கையை வடிவாக கழுவிட்டு கையை வச்சொருக்கா வடிவாக குழச்செடுப்போம். இந்த மாதிரி நான் குழச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாவில இருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து உருண்டையாக உருட்டி இப்படி ரெண்டு கையையும் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ எடுத்துட்டு இதை வந்து நான் ஒரு பேக்கிங் ட்ரேயில் வந்து பேக்கிங் சீட் போட்டு வச்சிருக்கிறேன். இதில் வந்து நான் இதை வைக்கிறேன். இதே மாதிரி நான் இன்னொன்றும் உங்களுக்கு செய்து காட்டுறேன்.
இனி வந்து எல்லாத்தையும் செய்து எடுத்துட்டு காட்டுறேன். இதை வந்து இந்த மாதிரி இடைவெளி விட்டு அடுக்கிறேன். அப்போ தான் பேக் பண்ணேக்கு வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் பொங்கி நல்ல பெருசாக வரும். இப்போ வந்து இந்த பிஸ்கட்டுக்கு மேலே வந்து நான் ஒவ்வொரு கச்சானை வந்து அமர்த்தி விடுகிறேன். இதை மாதிரி நான் இனி இதை வந்து நான் நூற்றி எண்பது பாகையில் இருபது தொடக்கம் இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து இதை பேக் பண்ணி எடுப்போம். நான் வந்து ஏற்கனவே இந்த அவனை வந்து பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து அவனில் வைப்போம். இப்போ இது வந்து பேக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ உடனே தொட்டு பார்க்க வந்து இது வந்து கொஞ்சம் வேகாத மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஆற விட்டுட்டு நாங்கள் எடுக்கணும். அப்போ எடுத்தால் தான் வந்து இது நல்ல வடிவாக இறுகி நல்லா வரும். இதை வந்து இப்போ நான் ஒரு பிளேட்டில் வந்து மாற்றுறேன். இனி வந்து மீதமுள்ள பிஸ்கெட்டை நான் பேக் பண்ணிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ எல்லா கச்சான் பிஸ்கெட்டும் செய்து எடுத்துட்டேன். நான் செய்த இந்த அளவுகளில் வந்து இருபத்தோரு பிஸ்கெட் வந்திருக்குது எனக்கு. இப்போ வந்து நான் உங்களுக்கு இந்த ஒரு பிஸ்கெட்டை வந்து எடுத்து உடைச்சி காட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்கோ. கச்சான் சாப்பிடாத பிள்ளைகளும் வந்து இப்படி கச்சான் பிஸ்கெட்டாக நீங்கள் செய்து கொடுக்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவினம். என்னுடைய வீடியோவை பிடிச்சிருந்தால் உங்களுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.